கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, பொண்ணும் மாப்பிள்ளையும் சேர்ந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டாலே இன்னைக்குமே தலவாழ விருந்து தான். இது ஹண்ட்ரட் இல்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. இதை உண்மை நம்புறவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆனா கல்யாணம் ஆன ஒரு வாரத்திலேயே அந்த மாப்பிள்ளையோட வீட்டுல உள்ள சுயரூபம் தெரிஞ்சதும் கடனை உடனே வாங்கி கல்யாணம் பண்ணி கொடுத்த அம்மா அப்பா கிட்டையும் சொல்ல முடியாது. மீறி பிரச்சனை பண்ணிட்டா பாரேன் வந்தது வராததுமா குடும்பத்தை பிரிக்கிறான்னு சொல்லுவாங்க. அதையும் மீறி புருஷன் கிட்ட சொல்லிட்டா பாரு வந்ததும் புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டான்னு சொல்லுவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், மருமகனை தான் மகனா பாக்குற குடும்பம் மாதிரி மருமகளையும் மகளா பாக்குற குடும்பங்கள் இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு கிடைக்கிறது இல்ல. அப்படியெல்லாம் கிடைச்சிருந்தா வரதட்சணை கொடுமை, கோச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போறது, டைவர்ஸ் ஆகுறது, புருஷனும் பொண்டாட்டியும் பிரிஞ்சிருக்கிறதுன்னு சொல்லி நியூஸ் பேப்பர்ல முத கொண்டு திருமணமான கொஞ்ச நாள்லயே மணப்பெண் பலி அப்படிங்கிற இந்த விவகாரம் எல்லாம் வராம இருக்கும்னு நினைக்கிறேன். இதை உண்மை நம்புறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.